Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கிராக்கல் பீடில் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் Black and white வந்து கேட்டிருந்தீங்க. Black and white மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர் கிராக்கல் பீடும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய கலர்ஸில் நம்ம வந்து கிராக்கல் பீட் கொண்டு வந்திருக்கோம். ஜெல்லி பீட்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்து ஜெல்லி பீட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து Whatsapp பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம சொல்லிடுவோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ஸோட கலெக்ஷன் பார்க்க போகிறோமானா கிடையாது. நிறைய பேர் Whatsappல் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா வந்திருக்கு சிஸ்டர், ஆனால் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில டிப்ஸ் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கையில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க 300 ருபீஸ் இருந்தால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம், 500 ருபீஸ் இருந்தால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து நான் ரெண்டு ஐடியா வந்து கொடுக்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் வச்சு நான் only bracelet, neck chain, necklace இந்த மாதிரி தான் சிஸ்டர் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் 1000 ருபீஸ் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து சூப்பராக உங்கள் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த 1000 ருபீஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, crackle bead, matte bead, printed bead, அதுக்கப்புறம் jelly bead, charms, jump ring, head pin, eye pin, elastic, gear wire, gear lock, alphabets, heart charm, இந்த மாதிரி balls, golden balls, silver balls, anti tarnish chain, அதுக்கப்புறம் ஈவில் ஐஸு, இந்த மாதிரி நிறைய நம்ம பிரேஸ்லெட்டில் வந்து நிறைய நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஒரு மெட்டீரியல்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பேர் வந்து வச்சுருப்போம். இது எல்லாமே இப்போ வந்து மெட்டீரியல்ஸ் நேம், இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இப்போ உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வராங்க. அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜெல்லி பீடை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பிரேஸ்லெட் வந்து பண்ணி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னா ஜெல்லி பீடில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஒரு 10 பிரேஸ்லெட் வந்து எலாஸ்டிக் வச்சு பண்ணிட முடியும். இதுவே இன்னொரு கஸ்டமர் வருவாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு கிராக்கல் பீடில் வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி பீடும் ஆட் பண்ணுங்கள், அப்புறம் கோல்டன் பால்ஸ் இல்லை சில்வர் பால்ஸ் ஆட் பண்ணுங்கள், சாம்ஸ் ஆட் பண்ணுங்கள், ஆன்டி டர்னிஷ் செயினை வச்சு ஹேங்கிங் மாடலில் பண்ணி கொடுங்க, இல்லைனா வந்து ஈவில் ஐஸை வச்சு எனக்கு வந்து கிராக்கல் பீடில் பண்ணி கொடுங்க, இல்லை ஜெல்லி பீடில் பண்ணி கொடுங்க, எனக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக் செயின் வந்து பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் மேக்னெட்டிக் சாம் வருது இல்லையா, ஹார்ட் சாம், அந்த ஹேண்ட் சாம்லாம், அதை வச்சு கப்புள்டாக வந்து பண்ணி கொடுங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு மாதிரி வந்து பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைனில் வந்து உங்களோட கஸ்டமர் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க.
அப்படி கேட்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்கும், ஒரு மெட்டீரியல் இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா என்கிட்ட இது இல்லை சிஸ்டர்னு சொல்ல உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஜஸ்ட் 1000 ருபீஸ் நீங்கள் வந்து வச்சு உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் வாங்கி நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன மாடல் கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட அந்த பிரேஸ்லெட்டை வந்து குவாலிட்டி வந்து பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிரேஸ்லெட் வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து படிக்கிற டைமில் கண்டிப்பாக படிங்க. உங்களுக்கும் வந்து சின்ன வயசுலேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட பாக்கெட் மணியை நீங்களே வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தான் இது. காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 டேஸ் காலேஜ் போகிறீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டேயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா தான் இருப்போம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி Bracelet Buisness வந்து பண்ணிவிட்டு நம்மளே வந்து அதுக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் தான் வந்து நிறைய ப்ரமோட் பண்ண முடியும். ஸோ யூடியூப் ஆகட்டும், Instagram ஆகட்டும், இதெல்லாம் நீங்கள் நிறைய போஸ்ட் போடும்போது நிறைய பேர் அதை லைக் பண்ணி நிறைய கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வருவாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒன்ஸ் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தினமும் நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் வரும் அப்படின்றத நினச்சி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய வந்து நீங்கள் வந்து ப்ரேஸ்லெட்டை வந்து செஞ்சு நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீச் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பொறுமையாக இருக்கணும். வந்து எல்லா மெட்டீரியலும் வாங்கிட்டேன், வாங்கிட்ட உடனே யாருமே வாங்கலையே அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நீங்கள் எல்லா மெட்டீரியலும் வாங்கிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து செஞ்சு அந்த பிக்கை வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து Instagramல, யூடியூப்லலாம் நீங்கள் வந்து போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து வருவாங்க.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.